Hi friends, welcome to T N P S C Dream True Come Moments channel. நான் அதான் உங்கள் கலைவாணி. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பிரித்தெழுதுக வந்து நம்ம டூ தௌசண்ட் டுவெல்லில் இருந்து எந்தெந்த கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு group four question, two thousand டுவெல்லில் நடந்த குரூப் ஃபோர் கொஸ்டின். என்னோடய கொஸ்டின் பேப்பரில் வந்து ஹண்ட்ரட் அண்ட் செகண்ட் கொஸ்டினில் பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. சின்னாள், இதுக்கு ஆன்சர் வந்து சில ப்ளஸ் நாள். சின்னாள், இதுக்கு ஆன்சர் வந்து சில ப்ளஸ் நாள். அடுத்த கொஸ்டின் வந்து ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்த்து கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. பிரித்தெழுதுக. நன்னூல், நன்மை ப்ளஸ் நூல். நன்னூல், நன்மை ப்ளஸ் நூல். Hundred and seventy eighth question, அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா தாதூதி. தாதூதினா தாது ப்ளஸ் ஊதி. இதுக்கு ஆன்சர் என்னென்னா தாது ப்ளஸ் ஊதி. அடுத்து ஒன் டுவெண்ட்டி எய்த் கொஸ்டின் வந்து பிரித்தெழுதுக. வெற்றிலை, வெறுமை ப்ளஸ் இலை. காட்டுக்கோழி, பிரித்தெழுதுக. நூற்றி நாற்பத்தி மூணில் வந்து காட்டுக்கோழி, காடு ப்ளஸ் கோழி. பிரித்தெழுதுக. முன்னரண், முன் ப்ளஸ் அரண். அப்போ மொத்தம் வந்து இந்த கொஸ்டின் பேப்பரில் வந்து செவன் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இதை வந்து நான் ஒரு பிடிஎஃபாக கீழே அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். படிக்க ஆரம்பிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பேப்பரை பாருங்கள். அதை நீங்கள் ஏற்கனவே பிரித்தெழுதுக எழுதி வச்சுருந்தீங்கன்னா அதில் போய் பாருங்கள், அதில் இருக்கான்னு பாருங்கள். அதை வச்சு செக் பண்ணிக்கிட்டு எந்தெந்த கிளாஸில் இருந்து கேட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு சில இதை புக்ஸில் இல்லாததையும் கேட்டிருப்பாங்க, செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க friends. Okay friends, thank you.